என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? விதை தாங்க கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். என்ன விதை? பச்சையாக இருக்குது. அதை அப்படியே தேய்ச்சி எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து இந்த மாதிரி லேஸ் கருப்பு தானே, இன்னும் பழுப்பு மஞ்சள் பழுப்பு நிறத்தில் இருக்கணும் நான் இந்த விதை விதையை எடுக்கிறதுக்கு. யாராவது கெஸ் பண்ண முடிஞ்சுதுங்களா இது என்ன விதைன்னு சொல்லிட்டு? அந்த இலையை கூட காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ ஓரளவுக்கு கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணி விதை எடுத்து நாங்கள் நாற்று விடுறதுக்காக செடியை எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை நாங்கள் ஆக்சுவலாக கூந்தல் தைலம் ரெடி பண்ணுறதுக்காக தான் பறிச்சுட்டு வந்தோம். சரி, இதுலேருந்து விதை விழுந்து ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கரிசலாங்கண்ணி வந்து வயல்லெல்லாம் தானே விழுந்து களை செடி மாதிரி முளைச்சிக்குங்க. அந்தந்த பருவம் வரும்போது அது நிறைய தானாக வந்து வளர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி வளர்ந்துருக்கிறதுலேருந்து எடுத்து தான் நான் வந்து சும்மா அப்படியே உங்களுக்கு விதை எப்படி இருக்குன்னு காமிக்கலாங்கிறதுக்காக இதை உதுத்து உதுத்து விட்டுட்ருக்கேன். இதை ஒரு பாத்தியாக நாங்கள் விதைக்க போகிறோம். Bye bye.